சிறப்பு அம்மாவுடைய அன்புள்ள சின்னத்துக்கு வாக்குகளை கேட்டு உங்கள் எல்லாம் நேரடியாக பெற்றிருந்த வாக்களை தாருங்கள் தாருங்கள் உங்கள் இல்லங்களுக்கெல்லாம் லாரியிலே வந்து கொண்டிருக்கின்றார். அருமை வாக்காளர் பெருமக்களே, லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்கள் இதோ உங்கள் முன்னே இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களை கேட்டு உங்கள் முன்னாடியே இப்போது சிறப்புரையாற்றுகிறார். வாக்காளர் பெருமக்களே, இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களை தாருங்கள் என்று கேட்டு நம்முடைய வெற்றி வேட்பாளர்.
இப்பொழுது நமது வெற்றி வேட்பாளர் யோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்கள் உங்கள் மத்தியிலே வாக்கு கேட்டு உரையாற்றுவார்.
இங்கு கூடியிருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் என் வணக்கம். கடும் வெயிலிலும் எங்களுக்காக நின்றுன்றதுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமது பகுதியை உள்ளடக்கிய நீலகிரி பாராளுமன்ற தொகுதியின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆசியுடனும், முன்னாள் அமைச்சர் அண்ணன் SP Velumani அவர்களின் ஆசியுடனும் இங்கே இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகளை சேகரிக்க வந்துள்ளோம். நம்ம தேர்தலில் எப்பவுமே ஓட்டு போட்டு ஒருத்தர் ஜெயிக்க வச்சா நமக்காக ஒரு உழைக்கணும். போன தேர்தல் எலெக்ஷன்ல நீங்களாம் ஓட்டு போட்டு எம்பி ஆக்குனா ஆர் ராசா அவர்கள் நமக்காக உழைக்கவே கிடையாது. அதுதான் உண்மை. ஏன்னா அவர் நமக்காக எதுவுமே போய் நாடாளுமன்றத்துல பேசல, நம்ம பிரச்சனைகளை வந்து கேட்கல. பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சாதான் மேல போய் பேச முடியும். ஆக எதுவுமே தெரியாமல் அவர் 5 வருடங்களை கடத்தி விட்டார். மொத்தம் 10 வருஷம் இந்த தொகுதிக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார். சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு நல்லதையும் செய்யாம திரும்ப வாக்கு கேட்டு வர்றாரு, வெக்கமே இல்லாம. அவரை நீங்கள் கண்டிப்பாக நிராகரிக்கணும். அவர் மட்டும் அவர் சார்ந்த கட்சி 3 வருஷமா ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த திமுக ஆட்சியால் ஏகப்பட்ட அவல நிலைக்கு மக்கள் ஆளாகி உள்ளனர். விலைவாசி ஏறி போச்சு, கரண்ட் பில் ஏறி போச்சு, வீட்டு வரி போடுறாங்க, குடிநீர் வரி போடுறாங்க, குடிநீர் வரி போடுறாங்க. ஆனால் குடி தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரியா நல்ல தண்ணி சரியா எந்த பகுதிக்கும் போய் சேர மாட்டேங்குது. இது எல்லாம் நீங்கள் யோசனை பண்ணி நல்ல கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கட்சிக்கு நீங்க வாக்களிக்கணும். அதே போல பாஜக 10 வருஷமா மத்தியில் ஆண்டுட்டு இருக்கிறாங்க.
அம்மா கொடி கொஞ்சம் இருக்குமா? கொடி கொடி இறக்குங்க.
அவர்கள் ஒரு வேட்பாளர் போட்டிருக்கிறார்கள். அவர் மத்திய அமைச்சராக 3 வருஷமா இருக்காரு.
அப்படின்னு.
3 வருஷத்துல அவர் ஏதாவது செய்யணும்னு நினைச்சிருந்தா ஒரு போன் கால் பண்ணாவே வேலை முடிஞ்சிடும். அந்த அளவுக்கான அதிகாரம் படைத்தவர் இன்னைக்கு எதுவும் செய்யாமல் உங்களிடையே வாக்கு கேட்டு வருகிறார். அவரை நம்பி விடாமல் 2 பேருமே உங்களை ஏமாத்துறதுக்கு வராங்க. ஏழை மக்கள் சீக்கிரமா ஏமாந்துடுவாங்க. வெகுளியான மக்கள் நீங்கெல்லாம் ஏமாந்துடாதீங்க. 2 பேரையும் நிராகரித்து விட்டு கண்டிப்பா இரட்டை இலை சின்னத்துக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறீங்க. ஏன்னு சொன்னா கடந்த 10 வருஷத்துல அம்மா அவர்கள் ஆட்சியும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியும் நல்ல பல திட்டங்களை கொடுத்துள்ளார்கள், நல்ல வளர்ச்சியை கொடுத்துள்ளார்கள் இந்த பகுதிக்கு. அதையெல்லாம் செய்துவிட்டு இன்று ஒரு அதிமுக காரர்களாக நாங்கள் உங்களிடையே வாக்கு கேட்டு வந்திருக்கிறோம். நீங்கள் அனைவரும் ஆதரவு கொடுத்து இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும். அப்படி வாக்களிக்கும் போது என்னை நீங்கள் வெற்றி பெற செய்தால், நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்கினால் நான் உங்களுக்கு சிறப்பான முறையில் பணிகளை செய்ய காத்திருக்கேன். உங்களுக்காக நல்ல பல திட்டங்களை மத்திய அரசிடம் முறையிட்டு பேசி பெற்று வாங்கி வருவேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமா உங்க பேரை காப்பாற்றுவேன். ஆ ராசா அவர்கள் எப்படி கண்டதை உளறி எதையோ பேசி நம்ம கடவுளை பத்தி தப்பா பேசுறாரு, நம்ம வழிபட்ட முறையை தப்பா பேசுறாரு, குறிப்பிட்ட சமூகத்தை இழிவா பேசுறாரு, அம்மாவை புரட்சி தலைவர் அம்மா அவர்களை தவறா பேசுறார், புரட்சி தலைவர் அவர்களை தவறா பேசுறாரு. அதையெல்லாம் நீங்க மனசு வச்சு நல்ல ஒரு முடிவு எடுத்து வரும் தேர்தல், அதாவது 19ஆம் தேதி இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். என்ன சின்னம்? இரட்டை இலை. இரட்டை இலை 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்கு மிஷின்ல 4ஆம் நம்பர் பட்டன் 4இல் வாக்களித்தால் 40ம் நமதே, நாளை நமதே என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு முறை இரட்டை இலை சின்னத்தை வாக்களித்து எனக்கு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்விக்கமாய் உங்கள் அனைவரின் பாதங்களையும் தொட்டு கேட்டுக்கொள்வதாக நினைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நமது தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் உங்கள் மத்தியில் ஒரு வாக்கு கேட்பார்.
கிட்டத்தட்ட மணி 1:30 மணி ஆகுது. வெயில் கொளுத்திட்டு இருக்குது. அதனால அதிக நேரம் நான் பேசாம தம்பி லோகேஷ் அவர்கள் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி பெற்று இந்த தொகுதியினுடைய வேட்பாளராக இரட்டை சின்னத்திலே போட்டி போடுகிறார். அவருக்கு நீங்கள் எல்லாரும் இரட்டை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றியடை செய்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றுவார்.
மக்களுடைய பிரச்சனைகளை தெரிந்து நாடாளுமன்றத்தில் மக்கள் பிரச்சனை பேசுவார். அவருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு பக்கம் மாநிலத்தில் ஆளுகிற கட்சியினுடைய சார்பா ஆ ராசா நிற்கிறார், மத்தியில ஆளுகிற கட்சியினுடைய சார்பா எல் முருகன் பிஜேபி நிற்கிறார். ரெண்டு பேருமே இப்ப எம்பிக்கு தான். ஒருத்தர் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, இன்னொருத்தர் மாநிலங்கள் ஒரு எம்எல்ஏகளால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி. அவர் இன்னும் 6 வருஷம் அவருக்கு பதவி இருக்குது எல் முருகனுக்கு. இந்த தேர்தலில் தோத்தாலும் அவர் எம்பி தான். இந்த தேர்தலில் அவர் தோத்தாலும் அவர் எம்பி தான். இந்த தேர்தலில் தோத்தாலும் பிஜேபி அரசாங்கம் வந்து அவர் மந்திரி தான். அதனால் அவருக்கு வாய்ப்பளிக்காம நம்ம தம்பி லோகேஷுக்கு வாய்ப்பளித்தா இன்னொரு எம்பி புதுசா வந்து நம்ம பகுதிக்கு நல்லது செய்வார். 3 வருஷம் மந்திரியா இருக்கிற அந்த எல் முருகன் ஏதாவது இந்த பகுதி மக்களுடைய பிரச்சனையில பேசியிருக்கிறாரா? இங்க நான் பாஜக இருக்கிற சகோதரர்களை பார்த்து கேட்கிறேன். எல் முருகன் இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக நிற்க வேண்டும் என்பதை 3 வருஷத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டார். அதுக்காக அமைச்சராகி மோடி அவர்கள் இந்த அனுப்பி வச்சார், நீலகிரிக்கு நீங்க போ அப்படின்னு அனுப்பி வச்சாரு. ஒரே ஒரு வீடு மட்டும் தான் வாடகைக்கு வாங்கி ஆபீஸ் போட்டிருக்கிறார். அது மட்டும் தான் சரி, 2 பேரும் எம்பிக்கு ஆபீஸ் போட்டிருக்கிறாங்க. அந்த ஆபீஸ்ல ஆளுங்க இருக்கிறாங்கன்னா ஆளுங்க இல்லை. ஆக மக்களை ஏமாத்துறது எப்படி ஏமாத்துறான்னு பாருங்க. 6 மாசத்துக்கு முன்னாடிதான் ராஜா வர்றாரு, அப்படியே சுத்துறாரு போறாரு. கொரோனா தொத்து வந்துச்சு. அப்ப இவர் எம்பி. நான் கேட்கிறேன், மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, உணவு காய்கறி எல்லாத்துக்கும் சிரமமா இருக்கிறப்ப இவர் ஒரு எம்பியா இருக்கிறவர் வந்து மக்களை பார்த்துருக்கணும். பார்த்தாரா? பார்க்கல. இப்ப மட்டும் 6 மாசம் வர்றாரு, சுத்தி சுத்தி வர்றார். அப்ப எதுக்கு ஆட்சி அதிகாரம் வேணும், எம்பியா வேணும், ஜெயிச்சா மந்திரி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறார். நிச்சயமா அவர் மந்திரி ஆக முடியாது. அவர் எம்பி ஆனாலும் 2G spectrum வழக்கில் இப்ப டெல்லி உயர் நீதிமன்றத்தில் சிபிஐ வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு விசாரணை வந்து குற்றவாளி ஆக்கப்பட்டால் அவர் எங்க மீண்டும் திகார் சிறைக்கு தான் போவார். விடமாட்டார் நரேந்திர மோடி, விடமாட்டார். 6-7 வருஷத்துக்கு பின்னாடி மீண்டும் அந்த வழக்கை இன்றைக்கு தூசி தட்டி எடுத்து உயர் நீதிமன்றத்தில், டெல்லி உயர் நீதிமன்றத்தில் இன்னைக்கு விசாரிக்கிறதுன்னா இவரை சும்மா விட்டுருவாங்களா? இவர் பேசுவாரு, நான் பெரிய வக்கீல், நானே இதை போராடுனேன், நானே இதை ஜெயிச்சு வந்தேன்னு சொல்லுவாங்க. இந்த தடவை பாருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. கண்டிப்பா தீர்ப்பு எதிர்மறையாக வருகிற பொழுது ராஜா திகார் சிறைக்கு போவார். அந்த ஓட்டு வேஸ்டா போயிடும். ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாலே ஜட்ஜ்மெண்ட் வந்தார் வந்துடும். ஒரு மாசம் தான் டைம் கொடுத்துருக்காங்க விசாரணைக்கு. அப்ப என்ன ஆகு? மறுபடியும் ஒரு தேர்தல் வரும். அது அவசியமா? அதனால நம்ம வேட்பாளர் அன்பு சகோதரர்
டி லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்கள் 7 முறை அவங்க அப்பா எம்எல்ஏ. எத்தனை முறை? 7 முறை. புரட்சி தலைவர் காலத்திலிருந்து 1977 இருந்து அம்மாவுடைய அமைச்சரவையில் மந்திரி, சபாநாயகர். இன்னும் சாதாரணமாக தான் இருக்காரு, சாதாரணமாக தான் இருக்காரு. ஒரு அருந்ததியர் சமுதாயத்தில் இருக்கிற சகோதரர் இன்றைக்கு நமக்கு நல்ல வேட்பாளராக கிடைத்திருக்கிறார். அவங்க அப்பாவோடு சுத்தி எல்லா அனுபவத்தையும் பெற்றிருக்கிறார். அவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா எந்த அதிகாரிட்டு எப்படி பேசணுங்கிறது தெரியும். அதனால அவர் நல்லவரை, வல்லவரை, எளியவரை, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மனநிலை இருக்கிறவரை நம்ம அண்ணன் எடப்பாடியார் இந்த தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவித்திருக்கிறார். அதனால் எல்லாரும் தயவு செஞ்சு இந்த முறை நீங்க ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஒன்றுமே செய்யல. இதுல நிறைய பேர்த்துக்கு மகளிர் உதவித்தொகை, உரிமை தொகை வந்திருக்காது. 1,15,00,000 பேருக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கிறாரு. இன்னும் 99 லட்சம் பேருக்கு கொடுக்கல. கேஸ் மானியம் 100 ரூபா கொடுக்குற நேரம் கொடுக்கல. இப்ப என்ன சொல்றாருன்னா, நீங்க ஓட்டு போடுங்க, நான் கேஸ் விலை 50 ரூபாய் 500 ரூபாய் கொண்டு வர்றாருப்பா. 3 வருஷம் ஆச்சு, 100 ரூபா கொடுக்க முடியல. 900 ரூபாய் இருக்கிற கேஸ் விலையை 500 ரூபாயா கொண்டு வர முடியுமா? எப்படி ஏமாத்துற மாதிரி கவர்ச்சியான திட்டம் சொல்றாரு. பெட்ரோல் டீசல் விலை நான் 55 65 ரூபாய்க்கு கொண்டு வர்றேங்கிறாரு. முடியுமா? அந்த அதிகாரம் யாருகிட்ட இருக்கு? மத்திய அரசாங்கத்துக்கே இல்ல. என் ஆயில் கம்பெனி கிட்ட பால் சிதம்பரம் நிதி அமைச்சராக இருக்கிறவர் கொடுத்துட்டு போயிட்டாரு. அதனால இதெல்லாம் மக்களை ஏமாத்துறோம். படிச்சவங்களுக்கு தெரியும், படிப்பாத பாம்பர் மக்களுக்கு நாட்டு நடப்பு தெரியாதவங்க என்ன நினைப்பாங்க? ஓ, இப்படி ஏதாவது ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டா, உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டா பெட்ரோல் 65 ரூபாய்க்கு டீசல் கிடைக்குமா? அதே மாதிரி கேஸ் 500 ரூபாய்க்கு கிடைக்குமா? தாய்மார்களை சுலபமா ஏமாத்திடலாங்கிற எண்ணத்துல இன்றைக்கு திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை இருக்கிறது. ஆகவே தயவு செஞ்சு உங்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், அன்பு தம்பி லோகேஷ் அவர்களுக்கு நீங்கள் இரட்டை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்திலே வெற்றியடை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, நீங்கள் இங்கே திரளாக வருகின்ற சிறப்பு சேர்த்திருக்கிற பெரியோர்கள், தாய்மார்கள், இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேமுதிக, எஸ்டிபிஐ கட்சியை சார்ந்த சகோதரர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெற்றி வேட்பாளர் யோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்து அவருக்கு இரட்டை சின்னத்திற்கு வாக்களிக்க உத்தரவாதம் கொடுத்த இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் இந்த பகுதியிலை சார்ந்த அனைத்து தாய்மார்களுக்கும் வாக்காள பெருமக்களும் கழக முன்னோடிகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இறுதியாக நமது காந்தி மைதானத்தில் சிறப்புரையாற்றி நிறைவு செய்ய உள்ளோம். இந்த தினசரி மார்க்கெட்ல ஒரு 10 கடை இருக்கு, அங்க வாக்கு சேகரிப்பார். எல்லாரும் அங்க வாங்க.